ஃபஸ்ட்டு திரு பிரதாப் அவர்கள் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். உள்ளாட்சியில் துப்புரவு தொழிலாளியாக இருப்பவரும் பிரதாப்பும் அரசு ஊழியர்கள். ரெண்டு பேருமே அரசு ஊழியர்கள். ரெண்டு பேருக்கும் பணி பாதுகாப்பு இருக்கிறது. நிலை வேறு.
ஆமாம்,
இந்த ஆட்சி வந்தது முதலே அரசு எப்படி விளம்பர மோகம் கொண்ட அரசாக இருக்கிறதோ அதே போல் அதிகாரிகளும் மிக மோசமான விளம்பர மோகம் அல்லது விளம்பர வெறி கொண்ட அதிகாரிகளாக மாறிவிட்டார்கள்.
விளம்பர வெறி.
வெறி.
மேபி வித்தவுட் his நாலேஜோட பப்ளிஷ் பண்ணியிருப்பாங்களோ அப்படி கேட்குறேன், தெரியலன்னு கேட்குறேன்.
நீ ஸ்கூலுக்கு ஆய்வு பண்ண போகும்போது கேமராவை எதுக்கே உள்ளே விட்ற?
ம்,
கேமராவை அரசு பள்ளி உள்ளே எதுக்கு உள்ளே விட்ற?
கரெக்டு, சரியான கேள்வி.
தெரியாமல் எப்படி வரும்? கேமராவை பார்த்துட்டு தான் ஏன் இந்த ஆள் பேசுகிறார் அப்படி. ஆல் இண்டியா சர்வீஸ் ஆஃபீஸரோட one of the important qualities anonymity. நீங்கள் அனானிமஸாக தான் இருக்கணும். விளம்பரம் தேடுவது, வெளிப்படையாக தெரிவது போல செயல்பட வேண்டியவர்கள் அரசியல்வாதிகள். அதனால்தான் அவர்களுக்கு 5 ஆண்டுகள் தான் அதிகாரம். நீங்கள் நிரந்தரமாக இந்த அரசில் இருக்கக்கூடியவர்கள், உங்களுக்கு எதற்கு விளம்பர வெளிச்சம்?
கரெக்டாக
இப்போது அமைச்சர்களுக்கு தான் அதிகாரம், மக்கள் பிரதிநிதிகளுக்குத்தான் அதிகாரம். அவர்கள் கேமராக்களை அழைத்து செல்லலாம், அவர்கள் வாக்கு வாங்க வேண்டும், அது அவர்களுடைய வேலை. விளம்பரம் தேடுவது அவர்களுடைய வேலை. நீங்கள் விளம்பரம் தேடக்கூடாது. இந்த ஆட்சியில் எப்படி நிர்வாகம் சீரழிந்து கொண்டு இருக்கிறது என்பதற்கு உதாரணம் இப்படி இது நடந்தவுடன் தலைமைச் செயலாளர் இவரை அழைத்து கண்டித்தால் அடுத்த அதிகாரி இதை செய்ய மாட்டார். அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு மாணவி பாலியல் வன்முறைக்கு ஆளாக்கப்படுகிறார். அதில் 2-3 பேர் தொடர்பு பட்டிருக்கிறார்கள் என்று செய்திகள் வெளியே வரும் நேரத்தில் ஒரு காவல்துறை அதிகாரி பத்திரிகையாளரை சந்தித்து இவர் ஒருவர் தான் அக்யூஸ்டு என்று பேட்டி கொடுக்கும்போது சென்னை உயர்நீதிமன்றம் பேட்டி கொடுப்பதற்கு இந்த அதிகாரிக்கு யார் அதிகாரம் கொடுத்தது, தலைமைச் செயலாளர் இவர் பேட்டி கொடுக்க அனுமதி அளித்திருக்கிறாரா என்று கேள்வி எழுப்பிய போது அந்த அதிகாரி மீது நடவடிக்கை எடுத்திருந்தால் இந்த பிரதாப்புகள் உருவாகியிருக்க மாட்டார்கள். நான் சொல்கிறேன், திருவள்ளூர் மாவட்டத்துக்கு பொறுப்பான அமைச்சர் ஒரு தாமோ அன்பரசன்னு வச்சுக்கோங்க. திருவள்ளூர் கலெக்டர் விட்டு நிலம் மாடு மேய்க்க கூட லாய்க்கு இல்லைன்னு சொல்லி அதை கேமராவில் அவர் ரிலீஸ் பண்ணார்னா உங்களுக்கு நல்லா இருக்குமா?
ஒரு மாதிரி
அவருக்கு உங்களை திட்டுறதுக்கு அதிகாரம் இருக்குது. அன்னைக்கு சமூக வலைத்தளத்தில் வேறு மாதிரி உருட்டுவீங்க. படித்த அதிகாரியை அமைச்சர் அவதூறாக பேசிவிட்டார், உருட்டுவீங்களா? காவல் நிலையம், கோட்டூர்புரம் காவல் நிலையத்திற்கு அழைத்து யாரோ ஒருவர் அழுத்தம் தந்ததால் ஞானசேகரன் விடுவிக்கப்பட்டு மீண்டும் ஒரு முறை பிடிக்கப்பட்டாரா?
அதற்கு காரணமான காவல்துறை அதிகாரிகள் மீது சிறப்பு புலனாய்வு குழு நடவடிக்கைக்கு பரிந்துரை செய்ததா?
பண்ணாங்க.
இது வரைக்கும் வந்துச்சு அது. அப்போ இதெல்லாம் பண்ணாமல் இந்த விசாரணை இவ்வளவு விரைவாக முடிக்கும் போது சந்தேகம்தான் வரும். ஏனென்றால் உங்களது கடந்த கால ட்ராக் ரெக்கார்டு அப்படி. இப்போது யார் அந்த சார் என்பதை நீங்கள் அந்த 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 வாக்கியத்தை பயன்படுத்தினாலே நீதிமன்ற அவமதிப்பு. எப்படி இருக்குது இந்த உருட்டு? எங்களுக்கெல்லாம் சட்டம் தெரியாது, அப்படி தானே? யார் அந்த சார்னு சொன்னாலும் நீதிமன்ற அவமதிப்பா? இந்த தொனியில் மிரட்டல் தெரியவில்லையா உங்களுக்கு?
Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044.
இப்போ அண்மையில் பிரதாப் ஐஏஎஸ், திருவள்ளூர் மாவட்டத்துடைய மாவட்ட ஆட்சியர், அவர் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக பல முக்கியமான இடங்கள் அவருடைய ஃபேஸ் வந்து தென்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. இப்போ அண்மையில் திருவள்ளூரில் இருக்கக்கூடிய டாக்டர் ராதாகிருஷ்ணன் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் திருத்தணியில் இருக்குது ஆக்சுவலி. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஸ்பெக்ஷனுக்கு வந்து அவர் போறாரு போல் இருக்குது. ஆனால் பொதுவாக மாவட்ட ஆட்சியர்லாம் இன்ஸ்பெக்ஷன் போனால் வெளியே தெரியுமாங்கிறது தெரியல. இவர் இறங்குறதுலேருந்தே வந்து வீடியோ காட்சிகள் பதிவு செய்யப்படுகிறது. அங்கே இருக்கிற ஆசிரியர்களை வந்து அவர் கொஞ்சம் கடுமையாக பேசுகிறாரு. அவங்க இப்படி இப்படி ஒரு மாதிரி ரொம்ப பவ்யமாக ஒரு மாதிரி அசூயையாக இருக்குது, நமக்கு நெருடலாக இருக்குது பார்க்குறதுக்கு. அப்புறம் அறைக்குள்ளே போகிறாரு, நீங்களாம் டீச்சர்ஸாக இருக்கவே லாயக்கு இல்லை அப்படின்னு ரொம்ப கடுமையாக திட்டுறாரு. நான் இது வந்து திட்டுறது சரியாக தப்பாங்கிறது கூட போகலை, மீடியாக்குள்ளே இதெல்லாம் வருது. ஒரு ஆட்சியர் ஒரு அதிகாரத்தில் இருக்கிற ஒரு எக்ஸிக்யூட்டிவ்லாம் திட்டுறது மீடியாக்குள்ளே வந்துச்சுன்னா இது எப்படி பார்க்குறது முதல்ல?
ஃபஸ்ட்டு திரு பிரதாப் அவர்கள் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். உள்ளாட்சியில் துப்புரவு தொழிலாளியாக இருப்பவரும் பிரதாப்பும் அரசு ஊழியர்கள். ரெண்டு பேருமே அரசு ஊழியர்கள். ரெண்டு பேருக்கும் பணி பாதுகாப்பு இருக்கிறது. நிலை வேறு.
ஆமாம்,
யூபிஎஸ்சி என்ற ஒரு தேர்வை பாஸ் செய்து விட்டதனாலேயே உங்களுக்கு 1 கிலோ மூளை அதிகமாக வந்துவிடவில்லை, உங்கள் தலையில் 2 கொம்புகள் முளைக்கவில்லை. இதை நான் பிரதாப்புக்கு மட்டும் சொல்லவில்லை, அத்தனை ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கும் சேர்த்துத்தான் சொல்கிறேன்.
எக்ஸாக்ட்லி. அவர் வந்து ஒரு டிப் ஆஃப் the iceberg மாதிரி இன்னைக்கு வந்திருக்கிறார், அவ்வளோதான்.
எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் இதே மாதிரி ஒரு கலெக்டர் இருப்பார்கள். கலெக்டர் ஆய்வுக்கு போகிறதுக்கு முன்னாடி ப்ரெஸ் அங்கே இருக்கும். பகலில் போய் டார்ச் லைட்டை வச்சு ஆய்வு பண்ணிட்டு இருப்பாங்க. பகலில் ஆட்டுக்கல்ல கொசு இருக்காங்க, பார்த்துருக்கீங்களா?
அந்த மேடம் ரோஹிணி சொல்கிறேன்,
ரோஹிணி ரோஹிணி பாஜிகரே ஆர் சம்திங்.
எங்கே போனாலும் முன்னாடி பிரச்சனை இருக்கும்.
எல்லா சேனலுமே அவங்க ஃபேஸ் வரும். யூடியூப் சேனல்ஸ்லாம் எடுத்து ஆய்வு செய்த கலெக்டர், அதிர்ந்து போன அதிகாரிகள் அப்படிலாம் போடுவாங்க.
அதிமுக ஆட்சியில் அவர் விரட்டி விட்டார் எடப்பாடி. இப்போ டெல்லி போனால் அந்த அம்மா போனவங்க இன்னும் வரல.
ஓ, பார்த்து நடவடிக்கை எடுத்த பிறகு தான் அந்த அம்மா போனாங்க.
ஏதோ அந்த அம்மா போயிட்டாங்க, போட்டு சமூக வலைத்தளங்கள்லாம் அது ஆரம்பத்தில் ரொம்ப கொண்டாடிட்டு இருந்தாங்க.
ஓகே. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது தவறு என்று சொன்னதும் அதற்கு பிறகு அது விமர்சனத்துக்குள்ளாகி அவரும் போமான்ட்டு அனுப்பிவிட்டார். இந்த ஆட்சி வந்தது முதலே அரசு எப்படி விளம்பர மோகம் கொண்ட அரசாக இருக்கிறதோ அதே போல் அதிகாரிகளும் மிக மோசமான விளம்பர மோகம் அல்லது விளம்பர வெறி கொண்ட அதிகாரிகளாக மாறிவிட்டார்கள்.
விளம்பர வெறி.
வெறி.
ஓகே.
2 நாளைக்கு ஒரு ஸ்டேட்டஸ் போடுறது இன்ஸ்டாவில். அதுவும் குறிப்பாக திருச்சியில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி, தேர்தல் ஆணைய அங்கீகாரம் பெற்ற ஒரு ஏகோபித்த மக்களின் ஆதரவு கொண்ட ஒரு அரசியல் இயக்கத்தின் தலைவரை தொடர்ந்து கொச்சையாக பேசி சமூக வலைத்தளங்களில் பதிவு செய்வதை இந்த அரசு வேடிக்கை பார்த்து கொண்டு தான் இருக்கிறது. இப்போது திரு பிரதாப் அவர்கள் அதோட இந்த ஆட்சியில் ஏற்பட்ட அவலங்களினுடைய நீட்சி தான் திரு பிரதாப். இப்படி செஞ்சால் நல்ல அதிகாரி. இன்னொன்று, சமூக வலைத்தளங்களில் நமக்கு இதை பார்த்துவிட்டு சில்லறைகளை சிதறவிட வேண்டும் என்று திரு பிரதாப் அவர்கள் எதிர்பார்க்கவில்லை என்றால் எதற்காக கேமராக்களை அழைத்து செல்கிறார்?
மேபி வித்தவுட் is நாலேஜோட பப்ளிஷ் பண்ணியிருப்பாங்களோ அப்படி கேட்குறேன், தெரியல தான் கேட்குறேன்.
நீ ஸ்கூலுக்கு ஆய்வு பண்ண போகும்போது கேமராவை எதுக்கே உள்ளே விட்ற?
ம்,
கேமராவை அரசு பள்ளி உள்ளே எதுக்கு உள்ளே விட்ற?
கரெக்டு, சரியான கேள்வி.
தெரியாமல் எப்படி வரும்? கேமராவை பார்த்துட்டு தான் ஏன் இந்த ஆள் பேசுகிறார் இப்படி? ஆல் இண்டியா சர்வீஸ் ஆஃபீஸரோட one of the important qualities anonymity. நீங்கள் அனானிமஸாக தான் இருக்கணும். விளம்பரம் தேடுவது, வெளிப்படையாக தெரிவது போல செயல்பட வேண்டியவர்கள் அரசியல்வாதிகள். அதனால்தான் அவர்களுக்கு 5 ஆண்டுகள் தான் அதிகாரம். நீங்கள் நிரந்தரமாக இந்த அரசில் இருக்கக்கூடியவர்கள், உங்களுக்கு எதற்கு விளம்பர வெளிச்சம்?
கரெக்டாக சொன்னீங்க. யூபிஎஸ்சியோட சிஸ்டமே அதுதான் இல்லையா?
அனானிமிட்டி ஒரு ஆஃபீஸரோட அடிப்படை குவாலிட்டி. எம்எல்ஏக்களும் அமைச்சர்களும் தான் மக்களோட வில்ல பிரதிபலிக்கிறாங்க.
ஓகே
அவர்கள் சொல்வதை செயல்படுத்தும் கருவிகள் தான் இந்த அதிகாரிகள். இவர்களுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. இந்த அதிகாரம் வரும். தமிழ்நாடு குடியரசுத் தலைவரின் ஆட்சியின் கீழ் இருக்கும்போது அமைச்சருக்குரிய அதிகாரம் இந்த அதிகாரிகளுக்கு வரும்.
ஓகே.
இப்போது அமைச்சர்களுக்கு தான் அதிகாரம், மக்கள் பிரதிநிதிகளுக்குத்தான் அதிகாரம். அவர்கள் கேமராக்களை அழைத்து செல்லலாம், அவர்கள் வாக்கு வாங்க வேண்டும், அது அவர்களுடைய வேலை. விளம்பரம் தேடுவது அவர்களுடைய வேலை. நீங்கள் விளம்பரம் தேடக்கூடாது. இந்த ஆட்சியில் எப்படி நிர்வாகம் சீரழிந்து கொண்டு இருக்கிறது என்பதற்கு உதாரணம் இப்படி இது நடந்தவுடன் தலைமைச் செயலாளர் இவரை அழைத்து கண்டித்தால் அடுத்த அதிகாரி இதை செய்ய மாட்டார். ஒரு அரசியல் கட்சியின் தலைவரை திரள்நிதி திருடன் என்று இன்ஸ்டாகிராமில் ஒருத்தர் போஸ்ட் போட்டார்னா டிஜிபி அவரை அழைத்து ஷோகாஸ் நோட்டீஸ் கொடுத்து அவரை கண்டித்திருந்தால் அடுத்த அதிகாரி இதை செய்ய மாட்டார். தீவிரவாத தடுப்பு தொடர்பாக அகில இந்திய காவல்துறை அதிகாரிகளின் மாநாடு பஞ்சாபில் நடக்கும்போது அங்கே சென்று தேர்தலுக்கு ஆணையம் அங்கீகரித்த ஒரு அரசியல் கட்சியை பிரிவினைவாத இயக்கம் என்று பேசும் நபரை பணி இடைநீக்கம் செய்திருந்தால் மற்ற அதிகாரிகள் ஒழுங்காக இருப்பார்கள்.
அது இந்த முதலமைச்சர் நடத்தக்கூடிய ஆட்சிக்கே அவ பேர் இல்லையா?
அவப்பெயர். எந்த அதிகாரிக்கும் இந்த அரசின் மீது பயமில்லை. அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு மாணவி பாலியல் வன்முறைக்கு ஆளாக்கப்படுகிறார். அதில் 2-3 பேர் தொடர்பு பட்டிருக்கிறார்கள் என்று செய்திகள் வெளியே வரும் நேரத்தில் ஒரு காவல்துறை அதிகாரி பத்திரிகையாளரை சந்தித்து இவர் ஒருவர் தான் அக்யூஸ்டு என்று பேட்டி கொடுக்கும்போது சென்னை உயர்நீதிமன்றம் பேட்டி கொடுப்பதற்கு இந்த அதிகாரிக்கு யார் அதிகாரம் கொடுத்தது, தலைமைச் செயலாளர் இவர் பேட்டி கொடுக்க அனுமதி அளித்திருக்கிறாரா என்று கேள்வி எழுப்பிய போது அந்த அதிகாரி மீது நடவடிக்கை எடுத்திருந்தால் இந்த பிரதாப்புகள் உருவாகியிருக்க மாட்டார்கள். ஒரு அதிகாரிக்கு கூட இந்த அரசின் மீது பயம் இல்லை, முதலமைச்சர் மீது பயம் இல்லை. மீண்டும் மீண்டும் இதை சொல்கிறேன் என்று நீங்கள் கருதுவீர்கள். ஜெயலலிதா இருந்திருந்தால் இது நடக்குமா? யார் இப்போ அந்த பிரதாப் வர சொல்லுன்னு வாங்க, கரெக்டா? இந்த விளம்பரம்லாம் தேடுறதுக்கு நான் இருக்கேன், நீ வேலையை மட்டும் பார்க்கணும், கரெக்டா? அப்போ பிரதாப்பு கேமராவை கூட்டிகிட்டு போய் இதை பண்ணி மீடியாவில் இதை வர விடுறாருன்னா பிரதாப்புக்கு நம்மளை யாருமே கேட்க முடியாதுன்ற எண்ணம் மனசில் இருக்கிறதுனால தானே இதை செய்கிறாரு. நீங்கள் அதை அவன் அந்த ஆசிரியரை நீங்களாம் ஆசிரியர்கள் லாய்க்கலைன்னு சொல்கிறீங்களே, அவன் மனிதன் இல்லையா? அவனுக்கு சுயமரியாதை இல்லையா? மத்திய தேர்வாணைய தேர்வை தேர்ச்சி பெற்று வந்ததன் காரணமாக உங்களுக்கு அவர்களை விட சுயமரியாதை கூடிவிட்டதா? நீங்களும் அரசு ஊழியர், அவரும் அரசு ஊழியர், உங்களுக்கு கீழே அவர் பணியாற்றுகிறார், அவ்வளவுதான்.
டீச்சர்ஸ் ஆக்சுவலி
ஆசிரியர்கள் எந்த வகையில் அவர்கள் உங்களை விட குறைந்து விட்டார்கள், தகுதி குறைந்து விட்டார்கள்? நீங்கள் இப்படி இழிவுபடுத்துவதற்கு எந்த வகையில் அவர்கள் இதற்கு காரணமாகிறார்கள்?
இல்லை, சில பேர் வந்து ரிசல்ட்ஸ் கொடுக்கல, கவர்மெண்ட் ஸ்கூல் சரியில்லை, டீச்சர்ஸ் இப்படிலாம் இது பண்ண
எல்லாமே இருக்கட்டுங்க, எழுத்துப்பூர்வமாக ஷோகாஸ் நோட்டீஸ் கொடுங்க, மெமோ கொடுங்க சார். கேமரா கூட்டு போய் எதுக்குங்க திட்டுறீங்க?
ஸ்டூடெண்ட்ஸ் நாங்கள் அதை பார்த்தான்னா அவன் எப்படி இந்த டீச்சர்ஸ்
ஆசிரியர் எப்படி மதிப்பான்?
நான் சொல்கிறேன், திருவள்ளூர் மாவட்டத்துக்கு பொறுப்பான அமைச்சர் ஒரு தாமோ அன்பரசன்னு வச்சுக்கோங்க. திருவள்ளூர் கலெக்டர் விட்டு நிலம் மாடு மேய்க்க கூட லாய்க்கு இல்லைன்னு சொல்லி அதை கேமராவில் அவர் ரிலீஸ் பண்ணார்னா உங்களுக்கு நல்லா இருக்குமா?
ஒரு மாதிரி
அவருக்கு உங்களை திட்டுறதுக்கு அதிகாரம் இருக்குது. அன்னைக்கு சமூக வலைத்தளத்தில் வேறு மாதிரி உருட்டுவீங்க. படித்த அதிகாரியை அமைச்சர் அவதூறாக பேசிவிட்டார் உருட்டுவீங்களா?
இது நடந்திருக்கு, வாய்ப்பு இருக்கு நடக்க.
அப்போ மட்டும் உங்களுக்கு சுயமரியாதை இருக்கா? இந்த ஆட்சியில் அதிகாரிகளுக்கு தலை கொழுப்பெடுத்து ஆணவத்தோடு அலையும் அளவுக்கு இவர்களுக்கு இன்று சுதந்திரம் இருக்கிறது. ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் இந்த அளவுக்கு ஒரு அரசியல் கட்சியை திரள்நிதி திருடன்னு அரசியல் கட்சி தலைவர் இப்படி போட்டுட்ருக்காரு. ஹெட் ஆஃப் போலீஸ் ஃபோர்ஸ் வேடிக்கை பார்த்துட்டு தானேப்பா இருக்காரு.
இல்லை, பட் ஆனால் டிஜிபி கூட இப்போ அண்மையில் ஒரு முக்கியமான ஊடகத்துக்கு அளித்த பேட்டியில் கூட சொல்லும்போது நிறைய பேர் ஒரு கேள்வி கேட்டாங்க, ரிப்போர்ட்டர் கேட்குறாங்க, என்ன நீங்கள் வந்து டிஎம்கேக்கு கொஞ்சம் ஃபேவராக, இந்த கவர்மெண்ட்டுக்கு ஃபேவரான சில விஷயங்கள்லாம் பண்ணுற மாதிரி சிரிச்சுட்டு ரொம்ப காமாக சொல்கிறாரு. அப்படிலாம் சொல்லிட்டு இருக்காங்க, அப்படிலாம் கிடையாதுமா அப்படின்னு அவருடைய ஆன்சரை கொடுக்குறாரு. First ever interview actually from Shankar Jiwal sir.
நானும் பார்த்தேன், நிறைய ஃபேக் என்கவுண்டர்கள் நடக்கிறதாக செய்திகள் வருது என்று சொல்லும்போது அந்த என்கவுண்டர் என்ற சொல்லாடலே தவறு சொன்னாரா? தமிழ்நாட்டில் ஃபேக் என்கவுண்டர் நடக்கலையா? அந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் சுட்டாங்களே, அவர் பேர் என்ன?
Thiruvengadam.
Thiruvengadam. காலையில் 5 மணிக்கு கஸ்டடியில் எடுத்து போய் சுடலை, அது ஃபேக் என்கவுண்டர் இல்லையா? கஸ்டடியில் இருக்கவன்ட்டு துப்பாக்கி எப்படியா வரும்? இதை கூசாமல் சிரிச்சுக்கிட்டே சொல்கிறார் சங்கர் ஜிவால். பார்த்தீர்களா? அந்த வார்த்தையே தப்பு, என்கவுண்டர்னு. அது ஏதோ வட இந்தியாவில் யார் உருவாக்குனது என்று தெரியவில்லை. சங்கர் ஜிவாலுக்கு மனசில் பார்க்குறவன்லாம் லூசுன்னு நினைப்பு. சீரியஸாக சொல்கிறேன், கிட்டத்தட்ட 18 என்கவுண்டர் மொழி இந்த கவர்மெண்ட் வந்ததுலேருந்து ஃபேக் என்கவுண்டரு. அண்ணா பல்கலைக்கழகத்தில் யார் அந்த சாருன்னு அந்த நெறியாளர் அந்த பத்திரிகையாளர் கேள்வி கேட்ட உடனே கன்விக்ஷன் ஆகிடுச்சு, இதை பற்றி போய் ஓப்பன் பண்ணுறீங்க பார்த்தீங்களா? இவ்வளவு விரைவாக கன்விக்ஷன் வந்ததே சந்தேகத்திற்கு இடமளிக்கிறது.
விரைவாக வந்தால் சந்தேகன்றீங்க, விரைவாக வரலன்னா இப்போ என்னப்பா பண்ணுறீங்கன்னு கேட்குறீங்க. என்னதான் அரசு பண்ணும் சொல்லுங்கள்.
ஏங்க இவ்வளவு விரைவாக நீங்கள் இதை இந்த விசாரணையை நடத்தி முடித்து நீதிமன்ற விசாரணையை முடித்து தண்டனை பெற்று தந்திருக்கிறீர்கள் என்றால் இந்த விஷயத்தில் உண்மையை மூடி மறைக்க வேண்டும் என்பதுதான் உங்களது நோக்கம் என்று நான் நேரடியாக இவர்கள் மீது குற்றம் சுமத்துகிறேன். இந்த எஃப்ஐஆர் ஏன் வெளியே போனது? இன்னொன்று, இன்றைக்கி அந்த வழக்கறிஞர், அந்த பெண்ணோட வழக்கறிஞர் பேசினார் பார்த்தீங்களா, லைஃபை கெடுத்துக்காதம்மா, கம்ப்ளைண்ட் கொடுக்காத, மெடிக்கல் செக் போகாத.
சொன்னீங்க
அது ரொம்ப விரிவாக பேசலாம். எஃப்ஐஆரில் யார் அந்த சார்ன்றது, அந்த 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 சார் யாரோ ஒரு சாரிடம் பேசினார்கள் என்று அதில் பதிவாயிருக்குல்ல. அது சம்பந்தமான விசாரணையை இந்த சிறப்பு புலனாய்வு குழுவோ காவல்துறையோ மேற்கொள்ளவில்லை என்பது ஒரு புறம் இருக்கட்டும்.
உங்களுக்கும் ஞானசேகரனுக்கும் என்ன தொடர்பு என்று குறைந்தபட்சம் மா சுப்பிரமணியனை அழைத்து விசாரித்திருக்க வேண்டுமா இல்லையா? அவருக்கு இந்த பாலியல் சம்பவத்தில் தொடர்பு இருக்குன்னு நான் சொல்லலை. உங்களுக்கு ஞானசேகரனை எப்படி தெரியும், எப்படி அறிமுகம் என்று விசாரித்திருக்க வேண்டுமா இல்லையா? ஃபிட்னஸா
கேட்குற கேள்வி நியாயமானது, பட் விசாரிக்கலன்னு how can we decide?
விசாரிக்கல, நான் சொல்கிறேன், விசாரிக்கல. காவல் நிலையம், கோட்டூர்புரம் காவல் நிலையத்திற்கு அழைத்து யாரோ ஒருவர் அழுத்தம் தந்ததால் ஞானசேகரன் விடுவிக்கப்பட்டு மீண்டும் ஒரு முறை பிடிக்கப்பட்டாரா? அதற்கு காரணமான காவல்துறை அதிகாரிகள் மீது சிறப்பு புலனாய்வு குழு நடவடிக்கைக்கு பரிந்துரை செய்ததா?
Yes, பண்ணாங்க.
இது வரைக்கும் வந்துச்சு அது. அப்போ இதெல்லாம் பண்ணாமல் இந்த விசாரணை இவ்வளவு விரைவாக முடிக்கும் போது சந்தேகம்தான் வரும். ஏனென்றால் உங்களது கடந்த கால ட்ராக் ரெக்கார்டு அப்படி. இப்போது யார் அந்த சார் என்பதை நீங்கள் அந்த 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 வாக்கியத்தை பயன்படுத்தினாலே நீதிமன்ற அவமதிப்பு. எப்படி இருக்குது இந்த உருட்டு? எங்களுக்கெல்லாம் சட்டம் தெரியாது அப்படித்தானே? யார் அந்த சார்னு சொன்னாலும் நீதிமன்ற அவமதிப்பா? இந்த தொனியில் மிரட்டல் தெரியவில்லையா உங்களுக்கு? அப்போ இவர்களுடைய நோக்கம் இது பற்றி யாரும் பேசக்கூடாது, முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். புரியுதா?
டிஜிபியே அதை கடந்து போகிறாரு.
இவர் திரு எடப்பாடி பழனிசாமி கரெக்டாக சொல்லியிருக்காரு, பாதி நீதி கிடைத்திருக்கிறது, மீதி நீதியும் கிடைக்கும். அந்த சார் கண்டிப்பாக தண்டிக்கப்படுவார். எந்த சாரும் அந்த சாரை காப்பாற்ற முடியாது, அது ஸ்டாலின் சாராக இருந்தாலும் என்று இன்று அறிக்கை விட்டிருக்கிறார். பார்த்தீங்களா?
உடனே அங்கே பதிலுக்கு ரகுபதி வச்சு அறிக்கை விடுறாங்க.
அப்படின்றாங்க. ஏன் இவ்வளோ பதட்டம்? அது டிபேட்லேயே இருக்கக்கூடாது. இவர்களுக்கு உறுத்துது, மாட்டிக்கிட்டாங்க. நியாயம் நடக்கும், பார்க்கலாம்.
பல விதமான விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் அரசியல் நிகழ்வுகள் அடுத்தடுத்து எப்படி நடக்கிறது என்று. மிக்க நன்றி. நன்றி, மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம். பல விதமான விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் அரசியல் நிகழ்வுகள் அடுத்தடுத்து எப்படி நடக்கிறது என்று. மிக்க நன்றி.